அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
அவங்கள தான் கேட்கணும். ஒரு பட்டு சேலை வாங்கி கொடுப்போம் மூணு பேரும்.
இதுல நான் போய் பட்டு கொடுத்தா இன்பம் வரும்னு சொன்னா சிக்கலா இருக்கும்.
பட்டு கொடுத்தால் இன்பம் வருமா அப்படின்னா உங்க கிடையாது. நிச்சயம் எந்த மனைவிமார்களுக்கு இன்பம் வராது. ஒரு பீரோ நிறைய சேலை இருந்தாலும் கூட இந்த மாடர்ன் மட்டும் சரியில்லை பாருங்க. எவ்வளவு இருந்தாலும் சரி ஐயா, ஒரு நாள் உடுத்தின அந்த சேலையை திரும்ப ஒரு வருஷம் கழிச்சு உடுத்துவாங்க.
ஆமா,
அவ்வளவு சேலை இருக்கும், இருந்தாலும் தொடர்ந்து வாங்கிட்டே இருப்பாங்க.
சேலை சவுரி கடை முழுக்க வீட்டுல பீரோக்குள்ள தான் இருக்கு.
பீரோல தான் இருக்கும். அப்ப இந்த நேரத்துல உங்களுக்கு எப்படி இன்பம் வருமா, சந்தோஷம் வருமா அப்படின்னா பட்டு கொடுத்தா,
இல்ல இல்ல, பட்டு கட்டினாலே இன்பம் வந்துடும்.
பட்டு கொடுத்தால் இன்பம் வருமா அப்படின்னா நிச்சயம் வராது. அது மாதிரி ஒரு குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை பெரிதும் சீர்குலைப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவுக்கு மிஞ்சிய செலவு தான். இந்த வரவுக்கு மிஞ்சிய செலவை யார் அதிகமாக செய்யறான்னு யோசிச்சு பாருங்க.
ஆமா,
கணவனா மனைவிமார்களா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இல்ல நம்மெல்லாம் அறகுறையா தான் சட்டை வச்சு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ, நீங்க போங்க, உங்களுக்கு பேண்ட்டு ஷர்ட்டுனா ஒரு நாலு கலர் எடுத்து தருவாங்க.
அங்கெல்லாம் பெருசா தெரியுது. ம்,
இந்த நாலு கலரை தாண்டி உங்களுக்கு கலரே கிடையாது.
அதெல்லாம் இப்ப எல்லாம் ஜீன்ஸ் வந்துருச்சு, ஒரு மாசம் வரைக்கும் போகும்.
ஒரு மாசம் ரெண்டு மாசம் போவான்.
ஆமா, துவைக்கவே வேண்டியதெல்லாம் அப்படியே போட்டுட்டு அலையலாம்.
அது இவங்களுக்கு எல்லாம் நாலு ஷோரூம் இருக்கும். அதனால தான் அழகா வள்ளுவர் சொன்னாரு, ஆகாது அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாது அகலா கடை அப்படின்னு சொல்லி.
அழகு அழகு
கணவன்மார்கள் குடும்பத்தினுடைய அந்த வருமானத்தை அதிகமாக ஈட்டிக் கொண்டு வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அதிகமான செலவை செலவழித்து கணவன்களை கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி மகிழ்ச்சியை சிதைக்கக்கூடிய பெரும்பங்கை மனைவிமார்கள் தான் வகிக்கிறார்கள். உடை மோகம், ஆடை மோகம், நகை மோகம், நகை நகை நட்டு நகை நட்டு கொடுத்தாலும் உங்களுக்கு சந்தோஷம் வருமானா வராது.
பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நகை நட்டுனா ரொம்ப சந்தோஷம் வரும்யா.
பட்டு கொடுத்தாலும் இன்பம் வருமா? இல்லை நகை நட்டு கொடுத்தாலும் இன்பம் வரும்னா வராது. அதுலயும் பல டிசைன் பார்த்து விடுவாங்க. இந்த ஜிமிக்கி வேணும்பாங்க, அது வேணும்பாங்க. இப்ப அட்சய திருதி வேற வரப்போது, யோசிச்சு பாருங்க. நகை கடையில அதுக்கு அதெல்லாம் கேட்டா, இந்த அட்சய திருதிக்கு நகை வாங்கினா ரொம்ப நல்லதான், அப்புறம் எதுக்குப்பா நகை கடைக்காரங்க பூரா நகையை விற்கிறதே கேட்கிறாரு. அவங்களுக்கு மட்டும் வித்தா நல்லதான், நம்ம மட்டும் வாங்கணுமா எப்படின்னு பாருங்க.
நானும் அட்சய திருதிக்கு தான் போனேன், காசு இல்லைங்கிறதுனால வெளியே விரட்டி விட்டாங்க.
அது மாதிரி நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை பெரிதும் இருக்கக்கூடியது ஒரு கூட்டு உறவு. அழகா சொன்னீங்க, அந்த காலத்துல குடும்ப உறவுகள் இருந்துச்சுன்னு, கூட்டு குடும்பம்னு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இந்த குடும்ப உறவுன்றது இருக்கா?
இப்ப எல்லாம் பொண்ணு பார்க்குறப்பே கேட்டுறாங்கய்யா, பக்கத்துல உங்க வீட்டுல என்ன மாமியார் இருக்கா, உங்க அம்மா இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. இல்லை அப்படின்னா சரி அப்ப நம்ம போகலாம் அப்படி இருக்கு.
கணவன்மார்கள் உடன் பிறந்தவங்க இருக்காங்களா, தங்கை இருக்காங்களா, அப்பா அம்மா கூட இருக்காங்களா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுருவாங்க. இந்த குடும்ப உறவுகள் சிதைஞ்சது. இந்த உலகம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா நடுவர்களே, மாமியார் மருமக பிரச்சனை. இந்த மாமியார் மருமக பிரச்சனை இருக்க யாருங்க, அதை யாராலையும் தீர்க்க முடியல. ஒருத்தர் இமயமலையில இருக்க சாமியார் போய் சொன்னான், அந்த மாதிரி மாமியார் மருமகள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக அங்க போனானா ரிஷிகேஷ் போய் போய் கேட்டிருக்கேன். அவர் அழகா சொன்னாரா, ஏப்பா இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாம நானே அங்க வந்து சாமியாரா தான் இருக்கேன் அப்படின்னு. நீ ஏன்ட்ட டூப்ளிகேட்டை கொடுக்குற அப்படின்னு.
எங்க போனாலும் விட மாட்டேங்கிறாங்க.
எங்க போனாலும் விடாது. இது குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை கொடுக்கிறதா? எங்கேயாவது நடுவர்களை யோசிச்சு பாருங்க, மாமனாருக்கும் மருமகனுக்கும் எங்கேயாவது பிரச்சனை வந்திருக்கா? மாமனார் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எங்கேயாவது மருமகை பத்த வச்ச ஸ்டவ் அடிச்சிருக்கா?
வாழ்க்கையில இதுவரைக்கும் வந்ததே இல்லையா, நான் பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன்.
எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. அப்ப குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை பாருங்க. அந்த உறவை வந்து கெடுக்கிறக்கூடிய பெரும்பான்மையான பங்கு இந்த மனைவிமார்கள்ட்ட அதிகமா இருக்கு. அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, மனைவி வந்து குடும்பத்துக்கு முக்கியம்தான், மனைவியுடைய பங்கை நாங்க மதிக்கிறோம், அவங்க வந்து ரொம்ப முக்கியமானவங்க தான். ஆனா எப்படி இருக்கணும் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இல்ல
இவ்வளவு நேரம் மனைவிக்கு எதிராக பேசிட்டு மனைவியை மதிக்கிறோம்னா வீட்டுக்கு போனா சாப்பாடு கிடைக்காது, சரியா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
இல்ல மனைவியை மதிக்கிறோம், ஆனா எப்படி இருந்தா மதிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இல்லதன் இல்லவள் மாண்பானார்,
இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை.
உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. இப்ப எல்லா பொறுப்பும் பண்பும் இருந்தா நம்ம இது பண்ணலாம். இன்னைக்கு பாருங்க, இப்ப யாருக்காவது இன்னைக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒழுங்கா சமையல் பண்ண தெரியுதான்னு பாருங்க. இப்ப காலேஜ்ல போய் ஒருத்தர் போய் கேட்டா, இன்னைக்கு இருக்க கல்லூரி மாணவர்கள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, எனக்கு வந்து சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது, வெந்நி கூட வைக்க தெரியாதான், ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ண தெரியாது, ஆன் பண்ண தெரியாதான், அடுப்பை சிம்ல வைமான்னு கேட்டா ஒரு பொண்ணு ஒரு பிள்ளை கேட்குது, சிம்மு ஒன்லையா சிம்மு டூலையான்னு கேட்குது.
இப்ப அதெல்லாம் கிடையாது. இப்ப அழகா போய் இப்ப கரண்ட்ல மாட்டி விட்டா அதுவா சூடாயிரும்.
அதனால இப்ப இன்னைக்கு பாருங்க, எந்த ஹோட்டலையும் போய் பாருங்க, அழகா நம்ம மூணு பேர் போய் ஹோட்டலில் போய் சாப்பிட போறோம்னு அந்த இடத்துல இவங்க மூணு பேரும் ஒற்றுமையா சாப்பிட்டாங்களா? நம்ம நாலு பேரும் ஒரே மாதிரி சாப்பிட்டோம்.
ஏன் மாமா மூணு பேர் ஒற்றுமையா சாப்பிட்டீங்களா?
இவங்க மூணு பேரு, ஒரு ஆள் பரோட்டா, ஒரு ஆள் தோசை, ஒரு ஆள் ஊத்தாப்பம், ஒரு ஆள் ஒரு ஆள் இட்லி. இப்படி ஒரு இடத்துல ஐம்பது ஆண்கள் இருந்தா கூட ஒற்றுமையா இருப்பாங்க. ஆனா
சாப்பிடுறதுலயே ஒற்றுமை இல்லையா?
இவங்க மூணு பேரு, ஒரு மூணு பேர் பெண்கள் இருந்தா போதும் நடுவர்களே. அதுல இவங்க அதுல நீ பூரா பாருங்க, எந்த செல்போன் எடுத்து பார்த்தாலும் பூராமே பார்த்தோம் அப்படின்னா சமையல் பூரா பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ, ஸ்விக்கி, அமேசான், இதுலதான் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஐயா அப்படின்னா என்னன்னு சொல்லுங்களேன்.
ஐயா இதெல்லாம் செல்போன்ல இருக்க அந்த ஆப்ப ஜொமேட்டோ, ஸ்விக்கி இதுலலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்கய்யா.
ஓ சரி, மறுபடியும் டொமோட்டோனா என்னங்க எனக்கு தெரியல, அதனால தான் கேட்டேன்.
இதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஜொம ஜொமேட்டோ ஜொமேட்டோ ஸ்விக்கி, அமேசான் இதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்க இவங்க சமையல் பண்றாங்க? யாருக்கு எது கேள்வி கேட்க முடியல. என்னமா சாப்பாட்டுல சால்ட் அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்டா கொஞ்சம் அசால்ட்டா இருந்தேன்னு சொல்லுது பதில். என்னமா சால்ட் கூடுதலா போட்டிருக்கேன்னா அசால்ட்டா இருந்துச்சா? அதுக்காண்டி என்ன சொன்னா, ஏய், ஒழுங்கா அரிசியில இருக்க கல்லை பொறுக்கி சாப்பிட வேண்டிய போட வேண்டியதானமா, சாப்பிட்றப்ப கல் இன்னொரு ஒரு கணவன் சொல்லியிருக்காரு, ஏமா ரெண்டு உனக்கு ரெண்டு கண்ணு ஒழுங்கா தானே இருக்கு, ரெண்டு கண்ணை ஒழுங்கா வச்சு கல்லெல்லாம் பறக்கி போட வேண்டியதானா அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லியிருக்கு. உனக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு ஒழுங்கா தானே இருக்கு, ஆஹ் கல்லை நல்லா மென்று தின்ன வேண்டியதானா அப்படின்னு பதில் சொல்லுது.
நல்லா மென்று தின்ன வேண்டியதானே.
இன்னொருத்தர் சொல்றாரு, என் ஒய்ஃப் ரொம்ப வேகமா சமைப்பா அப்படின்னு. எவ்வளவு எவ்வளவு நாள் பாஸ்டா என் ஒய்ஃப். இன்னொருத்தர் சொல்றாரு, என் மனைவி எப்பயுமே வேகாமலே சமைப்பா. வேகமா சமைக்கிறது, வேகாம சமைக்கிறது. இப்படி இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, என் ஒய்ஃப் சமைச்சா நான் நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிடுவேன் அப்படின்னு. நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, நீ பரவாயில்லையா கொடுத்து வச்சாரு, என் ஒய்ஃப் சமைச்சா அதை நான் மூக்கை பிடிச்சிக்கிட்டாயா சாப்பிடுவேன் பாருங்க.
இது மாதிரி
இல்ல ரொம்ப அனுபவமோ?
இது மாதிரி தான் உங்களுடைய சமையலுடைய இது நடுவர் அவர்களே. அது மாதிரி என்ன பார்த்தீங்கன்னா அக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அக்கா ரொம்ப விவரமானவங்க கவிதா அக்கா. அவங்க சமையல் ரூமுக்கு போய் பார்த்தப்ப நான் பார்த்தேன், ஒரு சீனி டப்பாவில் சால்ட்டுன்னு எழுதி வச்சிருக்காங்க, உப்புன்னு. என்னக்கா அப்படின்னு கேட்டா அப்படின்னா சால்ட்டுன்னு எழுதி வச்சிருக்கோம், அப்போ தானே எறும்பு வந்து பார்க்குறப்ப உப்புன்னு போட்டிருக்கும்ல, எறும்பு ஏமாந்து போயிரும்ல அப்படிங்கிறாங்க.
நான் இப்படிதான் ஒரு நாள் சமயக்கட்டுக்கு போயிட்டு அந்த சால்ட்டுன்னு தப்பா ஒன்றும் தெரியல, அவங்க அக்காவா எழுதி வச்சிருக்கிறாங்க, எனக்கு எழுதாம இருந்தது. நான் அப்படி.